ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான எம்டி வெள்ளை சால்னா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு காய்கறி எதுவுமே நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல. வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், இது செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், பூரி கூட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 10 முந்திரி, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி ஒரு 2 துண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 புதினா இலை சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சால்னா செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 பிரியாணி இலை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அன்னாசி பூ, 2 துண்டு பட்டை, அப்புறம் 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்தளவு வதங்கினா போதும், ப்ரௌனாக வதங்க வேணாம். அப்புறம் நம்ம சால்னா கலர் மாறிடும். அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கோங்க, 2ஆக கீரி சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக இந்த மாதிரி கிளறி விடுங்க. இதோட பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போட்டும், அதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கிளர்ந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் செய்கிறேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து 2 தக்காளியை நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். விதையெல்லாம் எடுத்துட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்தில் ப்ரெஷர்லாம் அடங்கி நம்ம சால்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா கை நிறையா கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து சூடான இட்லி, தோசை கூட
தோசை கூட பரிமாறி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.